12ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 1 உலோகவியல். இந்த வீடியோவிலே எலிங்கம் வரைபடம், அதாவது எலிங்கம் டயகராம் சார்ந்த தொகுப்பை பார்ப்போம். இதில் எலிங்கம் வரைபடம் சார்ந்த பல்வேறு கேள்விகள் இடம்பெற்றுள்ளன. இவை தேர்வுக்கு மிக முக்கியமான பகுதி. அது மட்டுமல்லாமல் எலிங்கம் வரைபடத்தின் வரம்புகளும் இதில் உள்ளது.
எலிங்கம் வரைபடம். இதை புரிந்து கொள்வதற்கு முன்பாக 11ஆம் வகுப்பில் வெப்ப இயக்கவியல் பாடத்தில் படித்த சிலவற்றை நினைவு கூர்வோம். வெப்ப இயக்கவியல் இரண்டாம் விதியின்படி அமைப்பை மட்டும் சார்ந்திருக்கக்கூடிய சார்புதான் கிப்ஸ் கட்டிலா ஆற்றல், அதாவது G. G is equal to H minus Ts என்பதை நாம் அறிவோம். ஒரு வினையில் ஏற்படும் கட்டிலா ஆற்றல் மாற்றம் டெல்டா G பின்வரும் சமன்பாட்டால் தொடர்புபடுத்தப்படுகிறது என்பதையும் நாம் அறிவோம் அல்லவா? அதாவது delta G is equal to delta H minus T delta S. இந்த சமன்பாட்டில் டெல்டா H என்பது என்தால்பி மாற்றம், T என்பது வெப்பநிலை கெல்வினில் குறிக்க வேண்டும், டெல்டா S என்பது என்ட்ரோபி மாற்றம். ஒரு தன்னிச்சையான வினைகளுக்கு அல்லது தன்னிச்சையான செயல்முறைகளுக்கு இந்த சார்புகளின் நிபந்தனைகளை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்தி பார்ப்போம். டெல்டா H தன்னிச்சையான செயல்முறைக்கு அல்லது வினைக்கு எதிர்க்குறி மதிப்பை பெற்றிருக்கும், அதாவது delta H is less than 0. அதே நேரத்தில் தன்னிச்சையான வினைக்கு என்ட்ரோபி மாற்றமானது நேர்குறி மதிப்பை பெற்றிருக்கும், அதாவது delta S is greater than 0. அதே நேரத்தில் கிப்ஸ் கட்டிலா ஆற்றல் மாற்றமானது ஒரு தன்னிச்சையான வினைக்கு எதிர்குறி மதிப்பை பெற்றிருக்க வேண்டும், அதாவது delta G is less than 0. இந்த நிபந்தனைகளே தன்னிச்சையான வினைகளுக்கான நிபந்தனை அல்லது தன்னிச்சையான செயல்முறைகளுக்கான நிபந்தனைகள். ஒரு சமநிலை செயல்முறைக்கு டெல்டா G not, அதாவது திட்ட கட்டிலா ஆற்றல் மாற்ற மதிப்பானது சமநிலை மாறிலி Kp மதிப்பினை பயன்படுத்தி பின்வரும் சமன்பாட்டில் கணக்கிடலாம். அந்த சமன்பாடானது delta G naught is equal to minus RT ln Kp. இங்கு டெல்டா G not என்பது திட்ட கட்டிலா ஆற்றல் மாற்றம், R என்பது வாயு மாறிலி, T என்பது வெப்பநிலை கெல்வினில் குறிக்கப்பட வேண்டும், Kp என்பது சமநிலை மாறிலி, அதாவது அந்த சமநிலையில் ஈடுபடுகின்ற வினை விளை பொருள்கள் மற்றும் வினை படு பொருள்கள் பகுதி அழுத்தத்தின் வழியாக பெறப்படுகின்ற மதிப்பு தான் Kp. ஆக இவற்றை நினைவில் கொண்டு ஹெரால்டு எலிங்கம் என்பவர் 1944ஆம் ஆண்டு உருவாக்கிய வரைபடம் தான் எலிங்கம் வரைபடம். அதாவது பல்வேறு வெப்பநிலைகளில் உலோக ஆக்சைடுகளின் ஒடுக்க வினைக்கு டெல்டா G not மதிப்புகளை delta G naught is equal to minus RT ln Kp என்ற சமன்பாட்டை பயன்படுத்தி அந்த வினைகள் சமநிலை வினைகளாக கருதி அவற்றினுடைய டெல்டா G not மதிப்புகளை கண்டறிந்தார். எடுத்துக்காட்டாக ஒரு உலோக ஆக்சைடு உருவாகும் வினையை பார்ப்போம். இரும்பு solid plus oxygen gas gives இரும்பு ஆக்சைடு, அதாவது ஃபெரஸ் ஆக்சைடு சாலிட். இங்கு S, G போன்றவை வினைபடு பொருள் மற்றும் வினை விளை பொருட்களின் நிலைமைகளை குறிக்கின்றது. S என்பது திட நிலைமையையும் G என்பது வாயு நிலைமையையும் குறிக்கின்றது. இந்த உலோக ஆக்சைடு உருவாகும் இந்த வினையினுடைய டெல்டா G not மதிப்புகளை பல்வேறு வெப்பநிலைகளில் அளந்து அவற்றை வரைபடமாக ஹெரால்ட் எலிங்கம் குறித்தார். அதாவது Y அச்சில் டெல்டா G not மதிப்புகளையும் X அச்சில் பல்வேறு வெப்பநிலைகளுடைய மதிப்புகளையும் ஃபெரஸ் ஆக்சைடு உருவாகக்கூடிய இந்த வினைக்கு குறிக்கும் பொழுது ஒரு நேர்குறி சாய்வு கிடைக்கின்றது. ஆக உலோக ஆக்சைடுகள் உருவாகும் வினைகளின் டெல்டா G not மதிப்புகளுக்கும் பல்வேறு வெப்பநிலைகளுக்கும் இடையே வரையப்படுகின்ற வரைபடமே எலிங்கம் வரைபடம். இந்த வரைபடத்தின் மூலம் எவைகளை நாம் அறிந்து கொள்ள முடியும்? Delta G is equal to delta H minus T delta S அல்லவா? இந்த சமன்பாடானது Y is equal to mx plus C என்ற நேர்கோட்டு சமன்பாட்டு வடிவில் அமைந்துள்ளது. ஆக இந்த நேர்குறி சாய்வு கோட்டின் மூலம் சாய்வை கண்டறிவதன் மூலமாக டெல்டா S மதிப்பை கண்டறியலாம். அதாவது இந்த வினையினுடைய என்ட்ரோபி மாற்றத்தை கண்டறியலாம். மேலும் இந்த நேர்குறி சாய்வு கோடு Y அச்சில் வெட்டக்கூடிய புள்ளியிலிருந்து அந்த வினைக்கான டெல்டா H மதிப்பை கண்டறியலாம். பொதுவாக உலோக ஆக்சைடுகள் உருவாகும் வினையை கவனிப்போம். M என்ற உலோகம் திடநிலையில் உள்ளது. இது ஆக்சிஜன் வாயுவுடன் வினை புரிந்து MXOY solid என்ற உலோக ஆக்சைடை தருகிறது. முதலில் இந்த சமன்பாட்டை சமன் செய்து கொள்வோம். 2 ஆக்சிஜன், எனவே MXOY முன்பு 2, 2 MX, எனவே 2XM, 2 OY, எனவே O2 முன்பு Y. இந்த உலோக ஆக்சைடு உருவாகக்கூடிய வினையில் YO2 case ஈடுபட்டுள்ளது அல்லவா? இதை ஒரு மோலுக்கு மாற்றிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு மாற்றிக்கொள்ளும் பொழுது மேற்கண்ட சமன்பாட்டை Y all வகுக்க 2x by Y MS plus O2 gas gives 2 by Y MX OY S. ஆக இதுதான் பொதுவான உலோக ஆக்சைடுகள் உருவாகும் வினைக்கான சமன்பாடு. ஆக பல்வேறு உலோகங்களுக்கான உலோக ஆக்சைடுகளின் டெல்டா G not மதிப்புகளையும் பல்வேறு வெப்பநிலைகளுக்கும் இடையே வரைபடத்தை எலிங்கம் வரைந்தார். அதாவது பல்வேறு உலோக ஆக்சைடுகளின் பல்வேறு டெல்டா G not மதிப்புகளுக்கும் பல்வேறு வெப்பநிலைகளுக்கும் இடையே வரைபடம் வரைந்தார். Y அச்சில் டெல்டா G நாட்டினுடைய மதிப்பையும் வெப்பநிலை கெல்வினும் குறிக்கப்பட்டு வரைபடம் வரைந்தார். அந்த வரைபடத்தில் டெல்டா G நாட்டினுடைய அலகு kilo joule mole inverse of oxygen. ஏன் இங்கு ஆக்சிஜன் மட்டும் குறிக்கப்படுகிறது? இந்த வாய்ப்பாட்டில் RT LN KP அல்லவா? இந்த சமநிலை சமன்பாட்டில் சாலிட் சாலிட் இவைகள் பகுதி அழுத்தங்களை தராது, வாயு பொருட்கள் மட்டுமே பகுதி அழுத்தத்தை தரும் அல்லவா? எனவே தான் ஆக்சிஜனுடைய பகுதி அழுத்தம் மட்டுமே கவனத்தில் கொள்ளப்பட்டு இந்த அலகு, அதாவது கிலோ ஜூல் மோல் இன்வெர்ஸ் of oxygen. ஆக டெல்டா ஜி நாட்டினுடைய பல்வேறு மதிப்புகளுக்கும் வெப்பநிலையினுடைய பல்வேறு மதிப்புகளுக்கும் இடையே பல்வேறு உலோகத்தினுடைய உலோக ஆக்சைடு உருவாகக்கூடிய வரைபடம் இங்கே பார்க்கிறீர்கள். இந்த வரைபடம் தான் எலிங்கம் வரைபடம். ஆக எலிங்கம் வரைபடம் என்றால் என்ன? பல்வேறு உலோக ஆக்சைடுகள் உருவாகும் வினைகளுக்கு வெப்பநிலையினை பொறுத்து அவ்வினைகளின் திட்ட கட்டிலா ஆற்றல் மதிப்பில் ஏற்படும் மாறுபாடுகளை வரைபடமாக குறிப்பிடுவது எலிங்கம் வரைபடம் எனப்படுகிறது. எலிங்கம் வரைபடத்தினுடைய பயன் ஒன்று, உலோகவியலினுடைய முக்கியத்துவமே உலோகங்களை பெறுவது அல்லவா? ஆக உலோக ஆக்சைடுகளிலிருந்து உலோகங்களை பெற தகுந்த ஒடுக்கும் காரணிகளை தெரிவு செய்ய இந்த வரைபடம் பயன்படுகிறது. 2, ஒடுக்க வினைகளுக்கு வினை நிகழ் வெப்பநிலை எல்லைகளை தீர்மானிப்பதற்கு எலிங்கம் வரைபடம் பயன்படுகிறது. மெக்னீசியாவை அலுமினியத்தை கொண்டு ஒடுக்குதல். எலிங்கம் வரைபடத்தினை பயன்படுத்தி நிபந்தனைகளை கண்டறிக. பார்ப்போம். உலோக ஆக்சைடுகளை உலோகங்களை கொண்டு ஒடுக்குதல், அதற்கான வெப்ப இயக்கவியல் சாத்தியக்கூறை தெரிவிக்கக்கூடிய வரைபடம் தான் எலிங்கம் வரைபடம். எலிங்கம் வரைபடத்தில் பல்வேறு ஆக்சைடுகள் உருவாகக்கூடிய வினைகளின் பல்வேறு வெப்பநிலைகளுக்கும் அவற்றினுடைய திட்ட கட்டிலா ஆற்றல் மாற்ற மதிப்புகளை கொண்டு வரையப்படுகின்ற வரைகோடுகளை கொண்டது என்பதை நாம் அறிவோம். எலிங்கம் வரைபடம் ஒரு உலோகத்தின் ஆக்சைடுகளை மற்ற உலோகத்தால் ஒடுக்கும் வெப்ப இயக்கவியல் சாத்தியக்கூறுகளை கணிக்க பயன்படுகிறது. எவ்வாறு ஒரு உலோக ஆக்சைடை மற்றொரு உலோகத்தை கொண்டு ஒடுக்குவது? எலிங்கம் வரைபடத்தில் அதற்கான தீர்வை நம்மால் பெற முடியும். அதாவது எலிங்கம் வரைபடத்தில் மேலே உள்ள ஆக்சைடுகளை கீழே உள்ள ஆக்சைடுகளில் உள்ள உலோகத்தை கொண்டு ஒடுக்க முடியும். அவ்வாறு பார்க்கும் பொழுது அலுமினியம் ஆக்சைடை மெக்னீசியத்தை கொண்டு ஒடுக்கலாம். ஆக இந்த நிபந்தனையை நினைவில் கொண்டு மெக்னீசியாவை அலுமினியத்தை கொண்டு ஒடுக்குதல் என்பதை பற்றி பார்ப்போம். மெக்னீசியாவை அலுமினியத்தை கொண்டு ஒடுக்குதல், அதற்கு தேவைப்படுகின்ற எலிங்கம் வரைபடம். இதில் அலுமினியம் ஆக்சைடு உருவாதல் வினையின் வரைகோட்டையும் மெக்னீசியம் ஆக்சைடு உருவாதல் வினையின் வரைகோட்டையும் நன்கு பாருங்கள். ஏறத்தாழ 1550 டிகிரி சி என்ற புள்ளிக்கு கீழாக மெக்னீசியம் ஆக்சைடுடைய வரைகோடு அலுமினியம் ஆக்சைடின் வரைகோட்டிற்கு கீழாக அமைந்துள்ளது. இந்த சூழலில் 1550 டிகிரி சிக்கு கீழ் மெக்னீசியம் ஆக்சைடை அலுமினியத்தை கொண்டு ஒடுக்க இயலாது. காரணம், 1550 டிகிரி சிக்கு கீழ் அலுமினியம் ஆக்சைடின் வரைகோடு மெக்னீசியம் ஆக்சைடின் வரைகோட்டிற்கு மேலாக உள்ளது. எனவே தான் 1550 டிகிரி சிக்கு கீழ் மெக்னீசியம் ஆக்சைடை அலுமினியத்தை கொண்டு ஒடுக்க இயலாது. 1550 டிகிரி சிக்கு மேல் என்ன நிகழுகிறது என்பதை வரைகோட்டின் மூலம் என்ன நிகழுகிறது என்பதை எலிங்கம் வரைபடத்தின் மூலம் பார்ப்போம். 1550 டிகிரி சி அலுமினியம் ஆக்சைடினுடைய வரைகோடும் மெக்னீசியம் ஆக்சைடுடைய வரைகோடும் சந்திக்கின்றது. அதற்கு மேல் மெக்னீசியம் ஆக்சைடின் வரைகோடு மேலாகவும் அலுமினியம் ஆக்சைடின் வரைகோடு கீழாகவும் உள்ளதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில், அதாவது 1550 டிகிரி சிக்கு மேலாக மெக்னீசியம் ஆக்சைடை அலுமினியத்தை கொண்டு எளிதாக ஒடுக்க இயலும். அதாவது magnesium oxide plus aluminium gives 1550 degree சிக்கு மேல் மெக்னீசியம் பிளஸ் அலுமினியம் ஆக்சைடு. ஆக 1550 டிகிரி சிக்கு கீழ் அலுமினியம் மெக்னீசியம் ஆக்சைடை ஒடுக்காது. அதே நேரத்தில் 1550 டிகிரி சிக்கு மேல் மெக்னீசியம் ஆக்சைடை அலுமினியத்தை கொண்டு ஒடுக்க இயலும். ஆக இந்த வீடியோவிலே மெக்னீசியாவை அலுமினியத்தை கொண்டு ஒடுக்கும் சாத்தியக்கூறுகளை நன்கு புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த வீடியோவிலே ஏறத்தாழ 1200 கெல்வின் வெப்பநிலையில் Fe2O3 ஐ கார்பனை கொண்டு ஒடுக்க இயலுமா? எலிங்கம் வரைபடத்தினை பயன்படுத்தி நிபந்தனைகளை கண்டறிக பார்ப்போம். எலிங்கம் வரைபடம் உலோகத்திலிருந்து உலோக ஆக்சைடு உருவாகக்கூடிய வினைகளின் திட்ட கட்டில ஆற்றல் மாற்ற மதிப்புகளுக்கும் பல்வேறு வெப்பநிலைகளுக்கும் இடையே வரையப்படுகின்ற வரைபடம் தான் எலிங்கம் வரைபடம். எலிங்கம் வரைபடத்தில் Y அச்சில் திட்ட கட்டில ஆற்றல் மாற்ற மதிப்புகளையும் X அச்சில் வெப்பநிலை டிகிரி சியிலும் குறிக்கப்பெற்று வரையப்படுகின்ற வரைபடம் தான் எலிங்கம் வரைபடம். இந்த கேள்வியை பொறுத்தளவில் நமக்கு தேவையான வரைபடமானது 4/3 Fe plus O2 gives 2/3 Fe2O3. இந்த கேள்வியில் Fe2O3 ஐ ஒடுக்கக்கூடிய ஒடுக்க பொருளாக இருப்பது கார்பன். ஆக carbon plus O2 gives carbon dioxide உடைய வரைகோடு தேவை. ஆக Fe2O3 உருவாதல் வரைகோடும் கார்பனில் இருந்து கார்பன் டை ஆக்சைடு உருவாதல் வரைகோடும் ஏறத்தாழ 1000 கெல்வினில் ஒன்றை ஒன்று வெட்டுகிறது. கேள்வியை பார்ப்போம். ஏறத்தாழ 1200 கெல்வின் வெப்பநிலையில் Fe2O3 ஐ கார்பனை கொண்டு ஒடுக்க இயலுமா? ஒடுக்க இயலும். அதாவது 1200 கெல்வினில் Fe2O3 வரைகோட்டுக்கு கீழாக கார்பனில் இருந்து கார்பன் டை ஆக்சைடு உருவாகும் வரைகோடு அமைந்துள்ளது. எலிங்கம் வரைபடத்தினுடைய நிபந்தனையை நினைவுபடுத்தும் பொழுது உருவாகும் ஆக்சைடுகளின் வரைகோட்டிற்கு கீழாக உள்ள தனிமமானது மேலாக உள்ள ஆக்சைடுகளை ஒடுக்கும். எனவே Fe2O3 ஐ கார்பனை கொண்டு 1200 கெல்வின் வெப்பநிலையில் ஒடுக்க இயலும். இந்த ஒடுக்க வினைக்கான சமன்பாட்டை பார்ப்போம். Fe2O3 plus carbon 1200 Kelvin வெப்பநிலையில் அயர்ன் பிளஸ் கார்பன் டை ஆக்சைடு. இச்சமன்பாட்டை சமன் செய். கார்பன் டை ஆக்சைடில் ஈவன் நம்பர் ஆக்சிஜன்கள் உள்ளன. எனவே Fe2O3 முன்பு 2, 2 இன்டு 3 6 ஆக்சிஜன்கள் உள்ளன. எனவே கார்பன் டை ஆக்சைடு முன்பு 3, 3 கார்பன் உள்ளது. எனவே கார்பனின் முன்பு 3, 4 இரும்பு உள்ளது. எனவே Fe முன்பு 4. இச்சமன்பாடு சமன் செய்யப்பட்டுள்ளது. ஆக 1200 கெல்வின் வெப்பநிலையில் Fe2O3 ஐ கார்பனை கொண்டு ஒடுக்க இயலுமா? இயலும் என்பதை எலிங்கம் வரைபடத்தின் மூலமாக நாம் நிரூபித்துள்ளோம்.
அடுத்து ஒரு கேள்வி, எலிங்கம் வரைபடத்தை பயன்படுத்தி ஜிங்க் ஆக்சைடை ஜிங்காக கார்பனை கொண்டு ஒடுக்குவதற்கான குறைந்தபட்ச வெப்பநிலையை கண்டறிக. இந்த வெப்பநிலையில் நிகழும் ஒட்டுமொத்த வினையினை எழுதுக. பார்ப்போம். ஜிங்க் ஆக்சைடை ஜிங்காக கார்பன் கொண்டு ஒடுக்குவதற்கான குறைந்தபட்ச வெப்பநிலை. முதலில் ஜிங்க் ஆக்சிஜனுடன் சேர்ந்து ஜிங்க் ஆக்சைடாக மாறக்கூடிய வினையின் எலிங்கம் வரைபடத்தின் வரைகோட்டை பார்ப்போம். எக்ஸ் அச்சில் டெல்டா G0 மதிப்புகளும், அதாவது திட்ட கட்டில ஆற்றல் மதிப்புகளும், ஒய் அச்சில் வெப்பநிலை டிகிரி சியிலும் குறிக்கப்பட்டுள்ளது. இங்கு நாம் பார்ப்பது ஜிங்க் ஆக்சிஜனேற்றம் அடைந்து ஜிங்க் ஆக்சைடாக மாறக்கூடிய சமநிலை வினைக்கான எலிங்கம் வரைபடம். ஜிங்க் ஆக்சிஜனுடன் சேர்ந்து ஜிங்க் ஆக்சைடாக மாறுகின்ற எலிங்கம் வரைகோட்டை இங்கு பார்க்கின்றீர்கள். இந்த வரைகோட்டில் இரண்டு முக்கிய புள்ளிகள் குறிக்கப்பட்டுள்ளது. இந்த புள்ளிகள் ஜிங்கினுடைய நிலைமை மாற்றத்தை குறிக்கின்றது. இந்த புள்ளியானது ஜிங்க் ஏறத்தாழ 419 டிகிரி சியில் திட நிலையிலிருந்து திரவ நிலைக்கு நிலை மாறுகிறது. அதே நேரத்தில் இந்த புள்ளி குறிப்பது திரவ ஜிங்க் ஏறத்தாழ 907 டிகிரி சி வெப்பநிலையில் அதன் கொதி நிலையில் ஆவியாகிறதை குறிக்கின்றது. கார்பனானது ஆக்சிஜனுடன் சேர்ந்து சமநிலையில் கார்பன் மோனாக்சைடை தரக்கூடிய எலிங்கம் வரைபடத்தை தற்போது பார்க்கிறீர்கள். இந்த இரண்டு வரைகோடுகளும் சுமார் 1000 டிகிரி சியில் ஒன்றை ஒன்று வெட்டுகின்றன. ஆக சுமார் 1270 கெல்வின் வெப்பநிலையில் ஜிங்க் ஆக்சைடை கார்பன் கொண்டு ஜிங்காக ஒடுக்கலாம். எனவே குறைந்தபட்ச வெப்பநிலையானது 1270 கெல்வின். இந்த வினைக்கான சமன்பாட்டை பார்ப்போம். 1270 கெல்வின் வெப்பநிலையில் ஜிங்க் ஆக்சைடு கார்பன் கொண்டு ஒடுக்கும் பொழுது அது ஜிங்காகவும் கார்பன் மோனாக்சைடாகவும் மாறுகிறது.
எலிங்கம் வரைபடம். அலுமினியம் ஆக்சைடு மற்றும் மெக்னீசியம் ஆக்சைடுக்கான எலிங்கம் வரைபடத்தை இங்கு பார்க்கிறீர்கள். இந்த வரைபடத்தில் Y அச்சில் இந்த இரண்டு ஆக்சைடு உருவாகக்கூடிய வினைகளின் திட்ட கட்டில ஆற்றல் மதிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதுபோல Y அச்சில் வெப்பநிலை டிகிரி சியில் கொடுக்கப்படும். இந்த வரைபடத்தில் அலுமினியம் ஆக்சைடு உருவாகக்கூடிய வரைகோடு இவ்வாறாக அமைகின்றது. அதே நேரத்தில் மெக்னீசியம் ஆக்சைடு உருவாதல் வரைகோடானது இவ்வாறாக அமைகின்றது. இந்த இரண்டு ஆக்சைடுகள் உருவாகக்கூடிய வினையினுடைய வரைகோடானது ஏறத்தாழ 1600 கெல்வின் வெப்பநிலையில் ஒன்றை ஒன்று வெட்டுகிறது. எனவே 1600 கெல்வின் வெப்பநிலைக்கு கீழாக அலுமினியம் ஆக்சைடின் வரைகோட்டுக்கு கீழாக மெக்னீசியம் ஆக்சைடின் வரைகோடு அமைவதால் அலுமினியம் ஆக்சைடை, அதாவது அலுமினாவை மெக்னீசியத்தை கொண்டு ஒடுக்க இயலும். இந்த இடத்தில் ஒரு குறிப்பை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உலோகவியலில் பொதுவாக அலுமினாவை ஒடுக்க மெக்னீசியம் பயன்படுத்தப்படுவதில்லை. காரணம், அலுமினியத்தை விட மெக்னீசியமானது விலை உயர்ந்த உலோகம். எனவே பொதுவாக மெக்னீசியத்தை கொண்டு அலுமினா ஒடுக்கப்படுவது இல்லை. ஆக மெக்னீசியத்தை கொண்டு அலுமினாவை ஒடுக்குதல் எலிங்கம் வரைபடத்தில் அதற்கான நிபந்தனையை நன்கு புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Sridhar's easy chemistry சேனலை சப்ஸ்கிரைப்.
அடுத்து நாம் பார்க்க இருப்பது எலிங்கம் வரைபடத்தின் வரம்புகள். இது ஒரு 2 மதிப்பெண் வினாவில் கேட்கப்பட வாய்ப்புள்ள பகுதி. எலிங்கம் வரைபடத்தின் வரம்புகள் யாவை? இங்கு பார்ப்பது எலிங்கம் வரைபடம். பல்வேறு உலோகங்கள் ஆக்சிஜனேற்ற வினைக்குட்பட்டு சமநிலையில் உலோக ஆக்சைடுகளை தருகின்ற சமநிலை வினைகளின் பல்வேறு வெப்பநிலைக்கும் பல்வேறு திட்ட கட்டில ஆற்றல் மாற்றத்திற்கும் இடையே வரையப்பட்டுள்ள இந்த வரைபடம்தான் எலிங்கம் வரைபடம். பாயிண்ட் நம்பர் 1, எலிங்கம் வரைபடம் வெப்ப இயக்கவியல் கொள்கைகளை மட்டுமே கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டதாகும். அதாவது டெல்டா ஜி not என்பது வெப்ப இயக்கவியல் இரண்டாவது விதியின் அமைப்பை மட்டும் சார்ந்திருக்கின்ற ஒரு கூறு அல்லவா? மேலும் ஒரு வினை நிகழ்வதற்கான வெப்ப இயக்கவியல் சாத்தியத்தன்மையை குறித்த தகவலை மட்டுமே தருகிறது. டெல்டா ஜி நாட்டினுடைய மதிப்பு எதிர்குறியை பெறுகின்ற செயல்முறைகள் தன்னிச்சையானது.
நிகழக்கூடியது அல்லவா? இது ஒரு வினை எவ்வளவு வேகத்தில் நிகழும் என்ற விவரத்தினை தருவதில்லை. மேலும் துணை வினைகள் நிகழ்வதற்கான சாத்தியங்களை பற்றி எந்த ஒரு விவரத்தினையும் தருவதில்லை. வரம்பு 2. வினைபடு பொருட்கள் வினை விளை பொருட்களுடன் சமநிலையில் இருப்பதாக கருதி டெல்டா ஜி ஆனது எலிங்கம் வரைபடத்தில் விளக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது எல்லா நிபந்தனைகளுக்கும் உண்மை அல்ல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.